தெய்வயானை என்பதன் வடமொழி வடிவம் தேவகுஞ்சரி என்பதாகும். மறுமலர் குழல் அழக தேவகுஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே என்று நவரத்தின மாலை தொடர்கிறது. எனக்கு அருள் கொடுத்து ஆள்வை முத்தையனே என்பது மூன்றாவது பாடலில் வரும் மற்றொரு சொற்றொடர். தமிழகத்தில் முத்துக்குமார சுவாமி என்றும் முத்தையன் என்றும் முருகனை அன்புடன் அழைக்கிறோம். வைத்தீஸ்வரன் கோவிலில் இச்சிறப்பு பெயருடன் முருகன் எழுந்தருளி இருக்கிறான். எனினும் வேறு சில சிவாலயங்களிலும் முருகனுக்கு இப்பெயர் உண்டு. எடுத்துக்காட்டாக மயிலை வெள்ளீஸ்வரர் கோவிலில் உள்ள முருகனின் பெயரும் முத்துக்குமார சுவாமிதான். ஜடாயு என்ற புள், ரிக்வேதம், வேள் எனும் முருகப்பெருமான் ஆகிய மூவரும் வழிபட்ட தலம் புள்ளிருக்குவேளூர் என்று வழங்கலாயிற்று. தேவாரத்தில் புள்ளிருக்குவேளூர் என்று குறிப்பிடப்படும் தலமே தற்காலத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் என்று பெயர் பெற்றுள்ளது.